சுட சுட செய்திகளுடன் உங்கள் தமிழ் நியூஸ்.
வணக்கம். தமிழ் நியூஸின் இன்றைய செய்திகள்.
வணக்கம். தமிழ் நியூஸ் சேனல் உங்களை அன்போடு வரவேற்கிறது. தமிழ் நியூஸ் சேனலுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். திருத்தணியில் தேர்தலில் பணியாற்றிய துணை ராணுவ வீரர்களுக்கு திருத்தணி காவல்துறை சார்பில் அறுசுவை விருந்து. வாருங்கள், இனி விரிவான செய்தியை பார்க்கலாம். நேற்று முன்தினம் தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அதேபோன்று திருத்தணி பகுதியிலும் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. இந்த நாடாளுமன்ற தேர்தல் பாதுகாப்பு பணிகளுக்காக நூற்றுக்கும் மேற்பட்ட துணை இராணுவ படையினர் திருத்தணி தொகுதியில் பணியாற்றினர். இந்நிலையில் தேர்தல் பணி முடிந்ததை அடுத்து நேற்று தங்களுடைய சொந்த பணியிடங்களுக்கு திரும்பிச் சென்றனர். செல்வதற்கு முன்பாக நேற்று மதியம் திருத்தணி துணை இராணுவ படையினருக்கு திருத்தணியில் காவல் கண்காணிப்பாளர் விக்னேஷ் தலைமையில் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இதில் chicken biryani, chicken sixty five, mutton உட்பட பல்வேறு அறுசுவை உணவு வகைகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் திருத்தணி பயிற்சி டிஎஸ்பி தர்ஷிதா, ஆய்வாளர்கள் ஞானதி, மலர், உதவி ஆய்வாளர் ராக்கி குமாரி உட்பட துணை இராணுவத்தினர் பலர் கலந்து கொண்டு உணவு அருந்தினர். இந்த உணவு அருந்திய துணை இராணுவ கலைஞர் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டு காவல்துறைக்கும் தங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டனர்.